வணக்கம், Makkal Mugam செய்திகள் வாசிப்பவர் சோஃபியா. இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா அருள் ஆசியுடனும் தமிழக முதல்வர் இபிஎஸ், தமிழக துணை முதல்வர் ஓபிஎஸ் ஆசியோடும் இன்று ஏழை எளியோர் பயன்படும் வகையில் இலுப்பையூரில் அம்மா மினி கிளினிக்கை விருதுநகர் மாவட்டத்தின் ஆன்மீக செம்மல் விருதுநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி மற்றும் உயர் திரு விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் கே.ரவிச்சந்திரன் அவர்களும் திறந்து வைத்தார். இதற்கு தலைமை தாங்கியவர் நரிக்குடி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் நரிக்குடி ஒன்றிய துணை பெருந்தலைவர் அம்மன்பட்டி மீ.இ.ரவிச்சந்திரன் முன்னிலை வைத்தார்கள். விருதுநகர் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திருச்சுழி தொகுதி பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் சி.பிரபாத்வர்மன், நரிக்குடி ஒன்றிய பெருந்தலைவர் பஞ்சவர்ணம் பால்சாமி மற்றும் ஊராட்சி கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். Makkal Mugam செய்திகளுக்காக அருப்புக்கோட்டையிலிருந்து விக்னேஷ்.